Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Tamil டெஸ்ட் இருபத்தி நாலுக்கான ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ninth old book third term வந்து நடந்திருக்கும். டெய்லி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இப் இப்போ இருபத்தி நாலாவது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் இந்த பாடலில் பயின்று வந்துள்ள அணி யாது? ஆன்சர் ஏகதேச உருவக அணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அன்பும் ஆர்வமும் அடக்கமும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் எண்ணும்மை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்களுக்கு நடுவண் அரசு விருது வழங்கி சிறப்பித்தது? ஆன்சர் பத்மபூஷன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாதது எது? நாமக்கல்லாரின் படைப்புகள் இசை நாவல்கள் மூன்று, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, இது சரி. கட்டுரைகள் பன்னிரண்டு, கவிதை தொகுப்புகள் பத்து, இதுவும் சரி. தன் வரலாறு மூன்று, சிறு காப்பியங்கள் ஐந்து, இதுவும் சரி. புதினங்கள் பத்து, மொழிபெயர்ப்புகள் பதினைந்து, இது தவறு. புதினங்கள் ஐந்து, மொழிபெயர்ப்புகள் நான்கு. பொருந்தாதது ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் இருபத்தி மூன்றாம் நாள் டேஸ் என்னும் இடத்தில் நடைபெற்ற அறப்போரில் வள்ளியம்மை கைது செய்யப்பட்டார். ஆன்சர் பால்கிரஸ்ட் என்னும் இடத்தில் கைது செய்யப்பட்டார். நெக்ஸ்ட் கொஸ்டின், என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது என்று மனம் வருந்தியவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தில்லையாடி வள்ளியம்மைக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு? ஆன்சர் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? தமிழ்நாட்டில் நாயக்கர் மரபில் பெண்கள் முடிசூடி ஆட்சி செய்ததாக வரலாறு உண்டு. இது தவறு. பெண்கள் முடிசூடி ஆட்சி செய்ததாக வரலாறு இல்லை. ஆப்ஷன் பி காப்பாட்சியாளராக ஆட்சி புரிந்து உள்ளனர், இது சரி. ஆப்ஷன் சி அதற்கு சிறந்த சான்றாக திகழ்ந்தவர்தான் ராணி மங்கம்மாள், இதுவும் சரி. தவறானது option A. Next question, Rani Mangammal அவர்களின் போர்ப்படை தளபதியின் பெயர் என்ன? ஆன்சர் நரசப்பையன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழவிடுவதே தருமம் என்ற கொள்கையை பின்பற்றியவர் யார்? Answer Rani Mangammal. Next question, கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ராணி மங்கம்மாள் சாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரம் கூட்டல் வேர் மரம் வேர், இது டேஸ். ஆன்சர் கெடுதல் விகாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆடற்கலையில் வல்லவர்? ஆன்சர் கூத்தர் விரலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரட்சணிய யாத்திரிகம் என்ற நூலின் ஆசிரியர்? Answer H A Krishnapillai. இவர் கிறிஸ்துவ கம்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்னும் பாடல் எந்த திருநாளை குறிப்பிடுகிறது? ஆன்சர் போகி திருநாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலும் மகர சங்கராந்தி எனவும் ஜப்பான், ஜாவா முதலிய நாடுகளில் அறுவடை திருவிழா எனவும் கொண்டாடப்படும் விழா எது? ஆன்சர் பொங்கல். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவள்ளுவரை படித்துப்பார், இது எந்த ஆகு பெயர்? ஆன்சர் கர்த்தாவாகு பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழியக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பொருந்தாதது எது? சொற்பொருள் தருக. செற்றம் இரத்தம், இது தவறு. குருசு சிலுவை, இது சரி. சொற்ற சொன்ன, இதுவும் சரி. துலக்கம் விளக்கம், இதுவும் சரி. செற்றம்னா சினம் வரும். பொருந்தாதது ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், காயுடை நெல்லோடு கரும்பு அணைத்து கட்டி அரிசி அவல் அமைத்து வாயுடை மறையவர் மந்திரத்தால் டேஸ் வணங்குகின்றேன். இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆண்டாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர் யார்? ஆன்சர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், குறுந்தொகை குறைந்த அளவாக டேஸ் அடிகளையும் அதிக அளவாக டேஸ் அடிகளையும் கொண்டிருக்கின்றன. ஆன்சர் குறுந்தொகை குறைந்த அளவாக நான்கு அடிகளையும் அதிக அளவாக எட்டு அடிகளையும் கொண்டிருக்கின்றன.
குறுந்தொகை கடவுள் வாழ்த்து சேர்த்து நானூற்றி ஒரு பாடல்களை கொண்டது. குறுந்தொகை அகப்பொருள் பற்றியது. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெண்குடை இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பண்புத்தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் பூரிக்கோ. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய தேவனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், புறநானூற்றில் சில பாடல்களை டேஸ் என்பவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். Answer G Pope. Next question, அடி டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஐந்து வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழிநெடிலடி என ஐந்து வகைப்படும். அடிதோறும் இரண்டு சீர்களை பெற்று வருவது குறளடி. அடிதோறும் முச்சீர்களை பெற்று வருவது சிந்தடி. அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது அளவடி அல்லது நேரடி என்று பெயர் உண்டு. அடிதோறும் ஐந்து சீர்களை பெற்று வருவது நெடிலடி. அடிதோறும் ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட பல சீர்களை பெற்று வருவது கழிநெடிலடி ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது டேஸ் எனப்படும். ஆன்சர் அளவடி அல்லது நேரடி. மரக்கலத்தை குறிக்கும் நான்கு சொற்களை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் களம், வங்கம், புனை, அம்பி. சரியான விடை ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாதது எது? இணை சீர்கள் ஒன்று ரெண்டு இது சரி. பொழிப்பு சீர்கள் ஒன்று மூன்று இது சரி. ஒருவு சீர்கள் ஒன்று மூணு நான்கு இது தவறு. ஒன்று நாலு வரும். கூழை சீர்கள் ஒன்று ரெண்டு மூன்று இதுவும் சரி. பொருந்தாதது ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெண்மை நிறமுள்ள கோள் எது? ஆன்சர் வெள்ளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர் சொல்லை எழுதுக. ஆன்சர் இகழ். நெக்ஸ்ட் கொஸ்டின், மீ என்றும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் மேலே. கொஸ்டின், ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அரை, அறை. இந்த அரைனா பாதி, அரைனா அரைதல். Option B.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அறுவடை திருநாளுக்கு பொருந்தா சொல் எது? ஆன்சர் போகி. நெக்ஸ்ட் கொஸ்டின், புனையினும் புல்லென்னும் நட்பு. இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஆன்சர் மேலான. அடுத்த test ninth new book first டேர்ம்லேருந்து நடக்கும். படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.